ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு கொடுத்துருந்த கெஸிங் பார்த்துடலாம். All board two five seven nine கொடுத்துருந்தோம். ஒரு மணி result one nine seven result வந்துருந்து. ஒன் நைன் செவன் ரிசல்ட்டுக்கு நமக்கு ஆல் போர்டில் செவன் பாஸு நைன் பாஸு, அதுக்கப்புறம் ஒரு பிசி நைன் செவன் பாஸ் ஆகிருக்கு. வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் மூணு மணி கேரளா பொறுத்த வரைக்கும் eight eight zero nil result வந்துருந்து. நமக்கு அதில் எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. கேரளா கேம் என்னென்னு தெரியல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை ரெகுலராகவே டபுள்ஸ் அடித்து வரான். என்ன கணக்கில் அடிக்கான்னு தெரியலை. அதனால் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கேரளா கெஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு டியர் கேமில் டூ ஃபோர் செவன் சொல்லிட்டு இருந்திருந்து. அதுக்கும் நமக்கு ஆல் போர்டில் டூ பாஸு செவன் பாஸு, அப்புறம் ஒரு பிசி ஃபோர் செவன் பாஸ் ஆகிருக்குது. வேறு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் ரிசல்ட் இருந்திருந்து. அதில் நமக்கு எந்த ஒரு வின்னிங்குமே இல்லை. நம்ம இங்கே டூ த்ரீ த்ரீ டூ தான் எடுத்து வச்சுருக்கோம். சிக்ஸ் த்ரீ மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் இன்றைக்கி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா டியர் கெஸிங். இன்றைக்கான கேரளா டியர் கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஜீரோ எயிட் செவன் ஒன்றுன்னு எடுத்துருக்கோம். இதில் வழக்கம் போல் ஷோக்கு ஷோ ரெண்டு நம்பர் வின்னிங் வரலாம், இல்லை ஒரு நம்பர் வின்னிங் வரலாம். நீங்கள் எங்கே இருந்து இந்த நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணாலும் இதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கான கெஸிங்கில் ஆல் போர்டு ஜீரோ வந்து டியர் கேமில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி கேரளா ரிசல்ட் இன்றைக்கி இல்லைன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு தான் ரிசல்ட் சொல்லுவாங்க. அது என்ன என்று தெரியல. அது மூணு மணிக்கு தான் தெரியும் என்ன கணக்குன்னு. அதனால் இதை டியர் கேமில் ஜீரோ வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏசிபிசி ஏபியில் seven eight eight seven zero one one zero eight one one eight seven one seven one one செவனுக்கு ஒன் சிக்ஸ்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இதோட பவர் கெஸிங் இந்த நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ஒரு முக்கியமான நம்பர். ஆனால் டியர் கேமால் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த நம்பர்லாம் அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதோட power guessing power guessing A C B C A B seven eight eight செவனுக்கு seven three three seven eight two two eight எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஜீரோ ஒன் ஒன் ஜீரோவுக்கு ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோன்னு எடுத்திருக்கோம். அடுத்து ஒன் ஃபைவ் ஃபைவ் ஒன் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எயிட் ஒன் ஒன் எயிட்டுக்கு eight six six eight three one one three, அப்புறம் செவன் ஒன் ஒன் சிக்ஸுக்கு ஒன் செவன் சிக்ஸ் ஒன் சொல்லி எடுத்திருக்கோம். வேறு எந்த ஒரு இதுக்கான பவர் கெஸிங் நம்ம எடுக்கவே இல்லை. இதுக்கான பவர் கெஸிங்கை ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இப்படி தான் எதுக்கு பவர் கெஸிங் நம்ம எடுக்காமல் முடியுமோ, இல்லை இந்த நம்பர் வராதுன்னு சொல்லியோமோ அந்த நம்பர் தான் வரும். அதனால் மேபி இந்த ரெண்டு நம்பருக்குமே பவர் கெஸிங்கை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் பவர் கெஸிங் வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் seven one seven one one செவனுக்கு டூ ஒன் ஒன் டூ, அப்புறம் சிக்ஸ் செவன் செவன் சிக்ஸ்னு வரும்.
அது மாதிரி இதுக்கும் ஒன் சிக்ஸ் சிக்ஸ் ஒன்றுக்கும் டபுள் ஒன் டபுள் சிக்ஸ் தான் இருக்குது பவர் கெஸிங்கில். வேறு எந்த ஒரு பவர் கெஸிங்குமே இல்லை. அதனால் இதை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நம்பரை ஃபாலோ பண்ணிக்குவாங்க பவர் கெஸிங்கில் எடுத்து. ஏன்னா நம்ம இந்த நம்பர் வராதுன்னு சொல்லி விடுவோம், கண்டிப்பாக அந்த நம்பர் தான் வந்து நிற்கும். அதனால் இதை டியர் கேமில் ஃபாலோ பண்ணுங்கள். கேரளா ரிசல்ட் என்னன்னு என்ன இதுன்னு சொல்லிட்டு தெரியலை. அதனால் கேரளாவில் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் எயிட் செவன் செவன் எயிட்டுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நைன் எயிட் செவன் வச்சு ஃபாலோ பண்ணலாம். அது மாதிரி டியர் கேமில் மேபி ஆறு மணிக்கு சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் பாக்ஸில் ப்ளே பண்ணலாம். சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் டியர் கேமில். அப்புறம் நைன் எயிட் செவன் கேரளாவில். இந்த ரெண்டு நம்பரும் தந்திருக்கேன். ரெண்டு நம்பருமே பாக்ஸில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மேபி வர்றதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அந்த சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் வந்து டியர் கேமில் அதிகமாகவே சான்ஸ் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் வியூவர்ஸும் வரல, சப்ஸ்கிரைபரும் கூடல, ஒன்றுமே வரல. மூணு நம்பர் கெஸ்ஸிங் எடுக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் மூணு நம்பர் கெஸ்ஸிங் எடுக்க முடியும். யாருமே எந்த ஒரு கமெண்ட்டும் பண்ணவே இல்லை. ஓகே, நன்றி.